DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இந்த அருமையான பொழுதிலே மனிதம், மனிதர்களுடைய பண்புகள், மனிதனுடைய உணர்வுகள், அதனூடாக மனிதத்துவத்தை கட்டியெழுப்புகின்ற உளவியல் ரீதியான செயற்பாடுகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களில் யார் கூட விரும்புகிற, உங்களை யார் கூட விரும்புகிற, அப்போ உங்களுடைய மகன், மகள், பிள்ளைகள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய அப்பா அம்மா, ஸோ சில நேரம் உங்களுடைய நண்பர்கள், இதயபூர்வமாக உண்மையாக தூய்மையாக விரும்புபவர்கள். அப்ப இவர்களோட நீங்கள் நேரத்தை செலவழிக்க வேண்டும். இவர்களுக்கு பணத்தை செலவழிக்க வேண்டாம். நீங்க பணம் செலவழித்து நண்பர்களை சேர்த்தல் அது போலியானது, பொய்யானது, அது குறுகிய காலம் கொண்டது. ஆக நிரந்தரமாக நீங்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு ஒரு நெட்வொர்க் ஒன்றை நீங்கள் வச்சிருக்க வேணும். அந்த நெட்வொர்க்கில் உங்களை இதயபூர்வமாக விரும்புகின்ற மனிதர்களை, உறவுகளை கட்டி அணைத்து வைத்திருக்க வேண்டும். அவர்களோடு நேரத்தை செலவிட வேண்டும். பிள்ளைகளோடு நேரத்தை செலவிட வேண்டும். மனைவியோடு மனம் திறந்து கதைக்க வேண்டும். அப்பா அம்மாவோடு மனம் திறந்து கதைக்க வேண்டும். வயது போனவர்கள் என்றாலும் தாய் தந்தை பாருங்கள், எவ்வளவு உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவர்கள், அவர்களை கொண்டே பல்வேறு இல்லங்கள்லையும் வைத்தியசாலைகளிலும் அனாதைகளாகவும் விட்டு விடுகிறார்கள் என்று பெரும்பாலான படித்தவர்களும் பணக்காரர்கள் கூட இதை செய்கிறார்கள். ஏழைகள் அவ்வாறு செய்வதில்லை. ஏழை மக்கள் அந்த பாசம் பற்று மிக உயர்ந்த மனிதத்துவம் கொண்டவர்களாக செயலாற்றுகிறார்கள். இது உளவியல் ஆய்வு முடிவுகள் சமகாலத்தில். அப்போ மனிதன் ரோபோவாக மாறிக்கொண்டிருக்கிறான். மனிதன் ஒரு இயந்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறான். அவன் போலியாக இருக்கிறான், சந்தர்ப்பவாதியாக இருக்கிறான், கடும் சுயநலவாதியாக இருக்கிறான். இதுவையெல்லாம் அவனுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆக மனிதன் இந்த பாதிப்புகளிலிருந்து மீள வேண்டும். இந்த பாதிப்புகள் இன்னும் பாருங்க, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினால இன்னும் கூடிக்கொண்டே போகிறது.
ஆக இதை பேலன்ஸ் ஆகிறது எது? உளவியல் ரீதியான, மனிதத்துவம் ரீதியான, அன்பு நெறி ரீதியான, ஆன்மீக ரீதியான செயலாற்றுகைகள் இந்த மனிதத்துவத்தை நிமிர்த்தும், மனிதர்களுடைய ஆளுமையை விருத்தி செய்யும். மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வாங்கு வாழ்தல். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாக வாழ்தல், வேற ஒன்றும் இல்லை. ஆக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? நாங்கள் கணக்கை கேட்போம். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உங்களை தூய்மையாக விரும்புபவர்களை சரியாக இனம் காண வேண்டும். இது மிக முக்கியமானது உளவியல். அப்ப அவர்களோடு நீங்கள் இருந்தால் உங்களுக்கு சக்தி பிறக்கும், மகிழ்ச்சி வரும், சந்தோஷம் வரும். ஆனால் நீங்கள் போலியானவர்கள், கெட்டவர்கள், கூடாத எண்ணம் கொண்டவர்களோட சேர்ந்து இருந்தால் உங்களுக்கு மைனஸ், உங்களுடைய உள்ளம் பாதிக்கப்படும், நீங்கள் பாதிப்புக்குள்ளாவீர்கள், உங்களுக்கு கூடாத விஷயங்கள் நடக்கும். அப்போ பாருங்கோ, நல்ல மனிதர்களோடு, நல்ல பண்பான மனிதர்களோடு, உயர்ந்த குணம் உள்ளவர்களோடு வாழ்வாங்கு வாழ பழகிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.